இன்னைக்கு சமையல் என்ன பண்ண போறோம்னு பார்த்தோம்னா பாரம்பரிய பாட்டியின் முட்டை ஊறுகாய்.
நல்லா தயிர் சாதம், பழைய சோத்துக்கு இந்த மாதிரிலாம் வச்சுன்னு சாப்பிட்டீங்கன்னா வேறு லெவலாக இருக்கும்.
இந்த மாதிரி ஈஸியான ஊறுகாய், பாரம்பரிய பாட்டியின் முட்டை ஊறுகாய் ரசம் பண்ணுதுண்ணா.
வணக்கம் KATRATHU KAIALAVU நேயர்களே. இன்னைக்கு வந்து பாரம்பரியமான பாட்டி செய்கிற முட்டை ஊறுகாய் இன்னைக்கு எப்படி செய்கிறாங்கன்றதான் பார்க்க போகிறோம்.
என்ன எப்போ பார்த்தாலும் பாட்டி பாட்டிட்டு என்ன?
பாட்டி இல்லாத நீ எப்படி வந்த?
பாட்டி இல்லாமல் நீ எப்படி வந்தியா அப்படி தான் நானும் வந்தா. எப்போ பார்த்தாலும் பாட்டி வச்சு நிறையா பண்ணிட்டோம்.
ம்.
இப்போ வந்து பாப்பாவின் முட்டை ஊறுகாய்.
பாப்பாவியா
எந்த பாப்பா?
இல்லை, இப்போ பாட்டி பாப்பா அக்கா தங்கச்சின்னு வர மாதிரி இது எந்த வரிசையில் பாப்பா, பாப்பாவின் முட்டை ஊறுகாய்.
ஏன் தங்கச்சின்னு சொல்லலாமே? தங்கச்சியில் முட்டை,
அப்படி அது மீனிங் வரலைண்ணா,
மூதேவியின் முட்டை ஊறுகாய் கூட வைக்கலாம்.
இருக்குது.
அது நல்லா இருக்காதுண்ணா.
இல்லை முட்டாளியின் முட்டை ஊறுகாய் வைக்கலாமா? இது நல்லா இருக்கு.
இன்னைக்கு சமையல் என்ன பண்ண போறோம்னு பார்த்தோம்னா பாரம்பரியமா ஒரு ஊறுகாய் செய்வாங்கன்னா அந்த ஊறுகாயில வந்து நம்மள மாதிரி அதிக பொருள்கள்லாம் போடாம குறைவான பொருளை போட்டு நிறைவான ஒரு ஊறுகாய் வந்து சாப்பிடுவாங்க. இன்னைக்கு அதே மாதிரி தான் பாரம்பரியமான பாட்டியின் முட்டை ஊறுகாய் இன்னைக்கு அதுதான் செய்ய போறோம்.
பாப்பா
வாங்க பார்க்கலாம்.
பாட்டி முட்டை ஊறுகாயை செஞ்சு மலையப்பாவுக்கு கொடுக்குறோம்.
நம்மளோட தாத்தா வந்து பாட்டியை பார்க்க போயிருக்காங்க.
பார்க்க போயிருக்காரு, வரும்போது என்ன வாங்கிட்டு வர்றாரா இல்லைன்னு மூஞ்ச பார்த்தா தெரிஞ்சிடும்.
நாங்கள்
இது தேவையான பொருள் பாப்பானா பாப்பாவின் முட்டை ஊறுகாய் தூக்.
பாரம்பரிய பாட்டியின் முட்டை ஊறுகாய் செக்கெண்ணெய் தேங்காய் எடுத்துருக்கோம் இன்னைக்கு.
தேங்காய் எண்ணெயா?
பரவாயில்ல, நான் பாட்டியை வைக்கிட்டேன் நீ பாப்பா வேணாண்ணா.
அதாவது தேங்காய் நம்ம இன்னைக்கு ஏன் எடுத்துருக்கோம்னா சிலருக்கு முட்டை கவிச்சு வந்து பிடிக்காதுன்னுவாங்க. இந்த தேங்காய் என்ன ஆகும்னா அந்த முட்டை கவிச்சு அமுக்கிட்டு நம்மளுக்கு ஊறுகாவும் அந்த முட்டையோட கவிச்சையை எடுத்துட்டு சூப்பரான மணமணமான மணக்கிற மாதிரி ஒரு முட்டை ஊறுகாய் கிடைக்கும்.
தாத்தா விட்ட முட்டை, முட்டையை எடுத்து விட்டார் இல்லை, அதுடா.
தாத்தா விட்ட முட்டையா?
கடுக, உளுந்த, வெந்தயம், வெட்டி வச்ச பூண்டு, மஞ்சத்தூள், பத்தப்புளி, தூள் உப்பு, பெருங்காயத்தூள், காஷ்மீரி மிளகாத்தூளுடா.
புத்திசாலிங்க ஆவா. இட்லிக்கு மாவு அரைக்கிறதுக்கு அரிசி உளுந்து வெந்தயம் எல்லாம் ஒன்றா போட்டு கிளறி ஊற வச்சுட்டு வந்துருக்குறான்.
அண்ணா இவர் நிறைய அடிச்சிருக்கிறாருண்ணா லேடிஸ் கூட சேர்ந்து, எனக்கு தெரியல.
நீங்கள் தான் அப்பப்போ பாப்பா நீங்க, அக்கா நீங்க, தங்கச்சி நீங்க, பெண்களுக்கு சப்போர்ட் பண்ணுவீங்க.
கண்டிப்பாக உண்மைதானே. ஆனால் நான் இட்லி அரைக்கும் போது மாவு ஊற வைக்கும் போது நான் போனதில்லைண்ணா.
ஆ.
சாப்பாடு சாப்பிட்றதுக்கு சாருக்கு போர் அடிதான்.
அதனால இட்லி கேட்டார்.
விதவிதமாக கேட்டார். சரி நம்மள்ட்ட தான் கிரைண்டர் வந்துருச்சு, உனக்கு நான் மாவை ஆட்டி தரமான்னு சொல்லியாச்சு. இவரு சோம்பேறித்தனப்பட்டு ஒரே பாத்திரத்தில் எல்லாத்தையும் ஒன்றா போட்டு தண்ணி ஊற்றி கழுவி வச்சு
இந்த காலத்தில் யாருக்காவது சின்ன பிள்ளைகளுக்கு கூட தெரியும் இட்லிக்கு அரிசி எப்படி ஊற வைக்கணும்னு. 7-5 வயசு ஆகுது, இதுக்கு தெரியுது இல்லை.
சத்தியமாக தெரியாதான் ஊற வச்சு.
என்ன முட்டை ஒரு முட்டை உடச்சி ஊற்றிடுறீங்களா?
முட்டையை உடச்சி ஊற்றி அடித்து மசாலா போட்டு, இல்லை முட்டையை உடச்சி அடிச்சுக்கிறோம்.
அவிச்சுலாம் போடலையா?
இப்போ முட்டை கவிச்சு போகிறதுக்கு தேவையான பொருளை பார்த்துருப்பீங்க. தேங்காய் எண்ணெய் வச்சுருந்துருக்கோம். இப்போ ரெண்டாவது கவிச்சு போகிறதுக்கு மஞ்சத்தூள் போட்டுக்கிறோம்.
ஒரு ஸ்பூன் அளவுக்கு பொண்ணா
அவ்வளோதான். இந்த முட்டைக்கு அளவாக உப்பு சேர்த்துக்கிறோம்.
உப்பு தூள்.
ஆமாம், உப்புத்தூள். இப்போ வந்து முட்டையை நல்லா அடித்து எடுத்துக்கிறோம். பாருங்கள், இப்போ இது வந்து லேட்டஸ்ட்டாக வந்திருக்குது, நாங்கள் வாங்கியிருக்கோம். இதில் தான் முட்டை அடித்து இன்றைக்கி பண்ண போகிறோம், பார்க்கலாம்.
எப்படி அடிக்கிற மத்தியா?
இப்போதைக்கு முட்டையை அவிக்கிறதுக்கு தண்ணி ஊற்றிக்கிறோம்.
இட்லி குண்டால தான் வேக வைக்கணும்.
ஒன்றுமே புரியலையே. முட்டையை உடச்சிட்டீங்க, அப்புறம் அவிக்கிறேன்றீங்க.
நான் முட்டை அடித்து டபுள் பாயிலிங் மெத்தடில் நம்ம ஒரு பாத்திரத்தில் கேக்கு மாதிரி ஊற்றி அதை வந்து நம்ம வேக வச்சு அதை கட் பண்ணி தான் நம்ம ஊறுகாய் செய்ய போகிறோம்.
ஓ,
இது வந்து பாரம்பரியமாக பண்ணுறது. இப்போ தான் நம்ம வந்து முட்டையை அவிச்சு கோடு போட்டு அதே ஊறுகாய் மசாலாவை போட்டு எடுத்துடலாம்.
அது பாப்பா பண்ணுறதா?
பாட்டிங்க அம்மியில் அரைச்சி தான் குழம்பு வச்சாங்க. இப்போ மிக்சியில் அடித்து குழம்பு வைக்கிறாங்க. அந்த மாதிரி தான். அப்போ முட்டையை வாங்கி உடச்சி நல்லா அடித்து ஊற்றணும். இப்போனா வாங்கினோமா தண்ணியில் போட்டோமா வெந்துச்சா, அவ்வளோதான் முடியும்.
அந்த காலத்தில் பாட்டிங்கெல்லாம் கீரையெல்லாம் வந்து எந்த கீரையாக இருந்தாலும் சட்டியில் மத்தால வச்சு கடைஞ்சி தாளி போட்டால் சாப்பிட்றதுக்கு அவ்வளோ வாசனையாக இருக்கும். இப்போ என்ன பண்ணுறாங்க, அப்படியே வடிகட்டி மிக்சியில் போட்டு டொர்ரு ரெண்டா சுற்று வேலை முடிஞ்சு போச்சு. தாளிப்பு போட்டு இருந்தால் சாப்பிடு. அதுதான் இப்போ அந்த காலத்தில் பாரம்பரிய ஓவன், அப்போல்லாம் ஓவன்லாம் கிடையாது. இந்த மாதிரி எண்ணெய் தடவி இதில் ஊற்றி ஒரு பாத்திரத்தில் வச்சு இட்லி பானையில் வச்சு வேவிப்பாங்க. அதுதான் இப்போ இவர் பண்ண போகிறாரு. அதுக்கு எண்ணெய் தடவிக்கிறோம்.
ஓவனுக்காக அவர் பண்ணலைன்னா ஏ ஒன்றா முட்டை ஊறுகாய் வரணுன்றதுனால பண்ணின்னு இருக்கிறாரு. மாஸ்டர் தடவுறாரு. சமையல் பண்ண சொன்னால் பெயிண்ட் அடிக்கிறாரு.
அவர் முதல்ல பெயிண்டர் தானே இருந்தார்.
முதல்ல பெயிண்டரோ? பெயிண்ட்டு எந்தெந்த வீட்டுக்குள்ளே அடிப்பீங்க மாஸ்டர்?
ஆள் இல்லாத வீட்டில் அடிப்பார்.
எல்லா பெயிண்டருமே ஆள் தானே அடிப்பாங்க. ஆள் இருக்கும்போது எப்படி அடிக்க முடியும்?
சார் அண்ணா, நான் 10வது படிக்கும்போது ஒரு பொண்ணை லவ் பண்ணேனா,
ம் ம்
நீ 10வது படிக்கும்போது மட்டும் லவ் பண்ணல, இன்னைக்கு வரைக்கும் லவ் பண்ணிட்டு தான் இருக்க.
ம் அப்புறம் என்னாச்சு? ம் சரி, அப்புறம் என்னாச்சு?
அப்புறம் என்னாச்சு? இப்போ அவள் பொண்ணு 10வது படிக்குதுண்ணா.
நானும் அண்ணா நான் செத்துருப்பேன்டா.
என்ன அடுத்து பாத்துருமா?
ரெண்டு பாத்திரத்துலையும் தடவிடணும். என்ன
அடுத்த பாத்திரம் இல்லை, ஒரு செட்டு பாத்திரம் தான். அஞ்சு வச்ச முட்டையா இப்போ அட்டகாசமாக ஊற்றிக்கிறோம்.
முட்டை ம்
இப்போ ஏன் நான் ரெண்டு பாத்திரத்தில் ஊற்றுன்னு சொல்லு சேகர் என்ன பக்கம் நீ தான் ஓவன்னு.
கலக்கி ஊற்றணுங்க, அப்படி ஊற்றுறதில்ல. அடியில் இருக்கு பாரு மசாலாலாம்.
ஒன்றும் ஆகாதுங்க, நான் சொன்னதுக்கு பதில் சொல்லுங்க. நீ திசை தெளிப்புறாய் மகனே.
ரெண்டு ஈவனாக வேக வைக்கணும்.
ஏன் அதை ஒரே பாத்திரத்தில் ஊற்ற முடியாதா?
ஊற்றுனா கொட்டினா வராது.
ஒரே பாத்திரத்தில் ஊற்றினோம்னா அந்த பாத்திரம் ஃபுல்லாயிரும்ண்ணா, மேலே வந்து வேகாது.
ம்
அது தெரியணும்.
இப்போ ரெண்டு பாத்திரத்தில் பாதி பாதியாக ஊற்றினோம்னா கேக்கு மாதிரி நம்மளுக்கு அழகாக நல்லா புஃப்னு வரும்.
இப்படியே உள்ளே இறக்கி வச்சுக்கிறேண்ணா. என்னண்ணா மூடுண்ணா.
என்ன அங்கே போய் போடுறாரு? சரிடா, இங்கே மூடல வாடா.
விடுது. இப்போ மூடிட்டோம். தண்ணி கொதிச்சு வேர்வை தண்ணி அது உள்ளே இறங்காது.
எப்படி சார் கேட்குற கேள்வி நியாயமான கேள்வி தான், சொல்லு.
நியாயமான கேள்விதானே. இட்லி பானையை பொறுத்த வரைக்கும் மூடி இப்படி கொடுப்பாங்க, சைடில் கொடுப்பாங்க. ஸோ வேர்வை தண்ணி ஃபுல்லாகவே சைடு வழியாக வெளியில் வந்துடும். இப்போ நம்ம இதே இது பாத்திரத்தில் வைக்கிறோம் அப்படின்போது மூடி வந்து ஃப்ளாட்டாக இருக்கும். அப்போ எல்லா இடமும் வேர்வை தண்ணி சொட்ட தான் செய்யும்.
அவர் எதுவும் பிளாட் தராரா வாங்கி?
நான் இப்போ 2 ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் எடுத்து வச்சுருக்கோம், 2 ஸ்பூன் அளவுக்கு கடுகு எடுத்து வச்சுருக்கோம். இதில் 1 ஸ்பூன் அளவுக்கு கடுகையும் 1 ஸ்பூன் அளவுக்கு வெந்தயத்தையும் வறுத்து நம்ம பவுட்ரு பண்ணிக்கிறோன்னா ஊறுகாய்க்கு இது சிறு கசப்போட சுவை அதிகரித்து கொடுக்கும். நேரம் முட்டை நல்லா வெந்திருக்கணும்.
ம், ஓப்பன் பண்ணி பார்த்துடலாமா?
ஆவி பறக்குதா?
இதுங்க ஓவனா?
ஓ,
ஓவன். அடடடா,
முட்டை வெந்து வெளியே வந்துச்சுடா.
செம்ம செம்ம.
அந்த அளவுக்கு நம்ம நல்லா அடிச்சிருக்கோண்ணா.
இந்த அளவுக்கு அடிச்சா எல்லாம் ஒத்துமையாக இருக்குன்ற.
இப்போ நம்ம இதை எடுத்து ஆற வச்சு நம்ம கட் பண்ணிக்க போகிறோம்.
சிறப்பாக வந்துடுச்சு. இப்போ இதை இப்போ நம்ம வந்து ஊறுகாய்க்கு தேவையான அளவு கட் பண்ணிக்கிறோம்.
நம்ம வந்து இன்னும் ஒரு 5 நிமிஷத்துக்கு முன்னாடியே எடுத்துருக்கோம்ண்ணா. ஏன்னா நல்லா அடிச்சோம் இல்லையா, அடித்து நல்லா நுற மாதிரி பொங்கிச்சு. கொஞ்சம் மீடியமாக அடித்து ஒரு 5 நிமிஷத்துக்கு முன்னாடி, இப்போ நம்ம வந்து 20 நிமிஷம் வச்சா ஒரு 1/4 மணி நேரத்தில் எடுத்துட்டோம்னா கேக்கு மாதிரியே இருக்கும். ஆனால் ஊறுகாய்க்கு இது கரெக்டாக இருக்கும்.
மெயினாக பாப்பா ஊறுகாவுக்கு கட்டிங் தானே முக்கியம்.
மைனா பாப்பாவா மெயினா பாப்பா?
மெயினானா அதாவது ஃபஸ்ட்டு,
மைனாப்பா,
ஓ, முக்கியமா.
அதாவது முக்கியமாக பாப்பா ஊறுகாவுக்கு கட்டிங் தானே முக்கியம்.
அதாவது மைனாங்குட்டி மாவ
என்ன குட்டி மகளா, என்ன நைனா என்னன்னு சொல்கிறாரு. கட்டிங் போட்டு ஊறுகாயை தேட போகிறாரா?
நீ தானே பல்லு கட்டி போட்டு
கட்டிங் இதை போட்டுருக்காருண்ணா. தேவையான அளவு எந்த அளவு வேணுமோ அந்த அளவு. அதாவது வாய் சின்னதாக இருந்தால் சின்ன கட்டிங், வாய் பெருசாக இருந்தால் பெரிய கட்டிங்.
பெரிய கட்டி
இப்போ நம்மளுக்கு அழகாக கேக்கை வந்து கட் பண்ணி வச்சிட்டோம்னா இப்போ ஊறுகாவை மாறப்போது ஒரு 100 கிராம் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துறோம்.
வச்சாச்சு.
நம்ம தேங்காய் எண்ணெய் எடுத்துருக்கோம். இப்போ நம்ம ஆரம்பத்துலேயே சொன்ன மாதிரி கடுகு ஒரு ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கோம், வெந்தயம் ஒரு ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கோம், உளுந்து ஒரு ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கோம். அதை சேர்த்துக்க போகிறோம்.
போடு.
கடுகு போட்டு பொங்கி வருது.
கடுகு நுரைகிறது.
தேங்காய் எண்ணெய் கன்ஃபார்ம் ஆயிடுச்சுங்களா?
ஓகே.
வெந்தயம் போட்டாச்சு,
வந்து உளுந்தம் பருப்பு.
வெந்தயம் போட்டாச்சு. உளுந்தம் பருப்பு இல்லைன்னா உளுத்தம் பருப்பு.
ம், ஓ,
ஏன்னா முந்திரிப்பட்ட பேரை கெடுக்கிற சேகரா, அடிக்கடி நீ என்ன ரொம்ப இன்சல்ட் பண்ண.
உளுந்தாம்பருப்பு.
சின்ன பூண்டா இருந்துச்சுன்னா ஒரு 10 பல் பூண்டுண்ணா, பெருசாக இருந்துச்சுன்னா ஒரு 5 பல் பூண்டு எடுத்து இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுக்கலாம்.
தேங்காய் எண்ணெய் வாசனை எப்படி வருது பாரு, சும்மா கும்முன்னு.
மூணு வருதா?
கும்முன்னு வருது.
செக்கு எண்ணெய் சுத்தமான எண்ணெய் வாங்கினோம்னா, அதாவது மரச்செக்கு எண்ணெய் வாங்கினோம்னா இந்த மாதிரி நுரையும் வரணும், வாசமும் இங்கேருந்து பக்கத்து தெரு வரைக்கும் போகணும். அதுதான் சுத்தமான எண்ணெய்.
ம்,
ஒரு ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள், ஒரு 3லேருந்து 4 ஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி மிளகாய்த்தூள். இப்போ கலர் மாறும் பாருங்க.
ஊறுகாய் பண்ணுறவங்கள இதெல்லாம் கவனமாக பார்க்கணும்டா. அதுக்கு தாண்டா நம்ம சொல்கிறது, புரியுதா இல்லையா?
கண்டிப்பாடா, உனக்கெல்லாம் அர்ஜென்ட்டுக்கு நீயே பண்ணி வச்சுக்கலாம்.
ம்,
வேஸ்ட்டாக எதுக்கு 5 ரூபா 5 ரூபா கொடுத்து வாங்கிட்டு
நான் எதுக்கு பண்ணி வைக்கணும்?
ஒரு எலுமிச்சம்பழம் பழ அளவுக்கு புளி.
ஊற்றுங்க. ஏட்டா எப்படி உண்ணா
இந்த ஊறுகாய் கலவை தூள் உப்புண்ணா. ஏன்னா ஆல்ரெடி நம்ம முட்டையிலே உப்பு சேர்த்துருக்கோம், அதனால இப்போ சேர்த்துக்கிறோம் ஊறுகாய்க்கு.
ஓடுங்க. கலர் ஊறுகாய் கலர் வந்து விட்டது.
எதிர்பார்த்த கலர் வந்துட்டா?
ம்,
நம்ம வறுத்து அரைச்ச வெந்தயமும் கடுகும் இப்போ சேர்த்துட்டு அடுத்து முட்டையை சேர்க்க போகிறோம். வறுத்து அரைச்ச கடுகும் வெந்தயமும்.
வெந்தயமும்.
இப்போ நம்மளுக்கு ஊறுகாய் கரெக்டாக பக்குவமாக ரெடி ஆயிடுச்சுன்னா இந்த நேரத்தில் முட்டை கேக்குங்களை சேர்த்துக்கிறோம்.
சரி சரி.
ஏறண்ணா ஊறுகா பக்குவமாக வந்துருத்தான்.
ஆ ஓகே, இரு இரு, ரெடி ஆகட்டும்.
நம்ம நக்குவமா?
இதுதான் ஊறுகாய் பதம். இந்த நேரத்தில் கேக்கை இறக்குங்க.
அடாடாடாடா,
முட்டை கேக்கா?
முட்டை கேக்கு.
பாப்பா முட்டை ஊறுகா.
இவர் வேற பாப்பாவை விட மாட்டார் போல இருக்குது.
அவ்வளோதாங்கண்ணா, இறக்கிடலாண்ணா.
அவ்வளோ நினச்சேன்.
அவ்வளோதாண்ணா. அந்த காலத்தில் பாரம்பரியமாக சமைக்கக்கூடிய உணவெல்லாம் 5 நிமிஷம் அதுக்குள்ளேயே சமைச்சு முடிச்சிருவாங்கண்ணா. ஏன்னா அவங்க சமைச்சு முடிச்சுட்டு குழந்தைங்கள பார்க்கணும், பேரங்களை பார்க்கணும், பேத்திங்களை கொள்ளு பேரங்களாம் பார்க்கணும். ஆனால் சுவையாக கொடுக்கணும், ஆரோக்கியமாக கொடுக்கணும்னா இந்த 5 நிமிஷம் சமையல் தான்.
பாரு, பாசத்தில் ஊறுகாய் செஞ்சுட்டு மாஸ்டர் கண்ணு கலக்குறாரு. அந்த பாசத்தில் ஆனந்த கண்ணீரில்.
பாசத்தில் கலங்குறாரு, புகையில கலங்குறாரு.
முட்டை ஊறுகாய் வித்தியாசமாக தரமாக ரெடி ஆயிடுச்சு. இறக்கி தொட்டு நக்கி பார்க்குறோம். மக்களாகிய நீங்கள் நிறையா ஊறுகாய் பார்த்துருப்பீங்க.
ம்
மாங்காய் ஊறுகாய், பூண்டு ஊறுகாய், இஞ்சி ஊறுகாய், நார்த்தங்காய் ஊறுகாய், அவ்வளோ ஏன் மட்டன் ஊறுகாய் கூட பார்த்துருப்பீங்க. ஆனால் இந்த முட்டை ஊறுகாய் வந்து நீங்கள் சொன்னால் மட்டும்தான் தெரியும் அது முட்டை ஊறுகான்றது. ஏன்னா புதுமையான ஒரு ஊறுகாய்.
வாசனையிலே தெரிஞ்சிடும்டா தம்பி.
புதினா ஊறுகாய்.
எனக்கு இங்கே ஊறுகாய் வந்து ஊறுதுண்ணா.
ஊறுகாயெல்லாம் தொட்டு சாப்பிட்றதெல்லாம் அந்த காலம்ண்ணா, அள்ளி சாப்பிட்ணும்.
புளிப்பு சுவை எல்லாமே சூப்பராக இருக்குண்ணா.
இதை மோந்து பார்க்காத வரைக்கும் இது வந்து முட்டை தொக்கு ஃபீலில் தான் இருக்கும். பார்க்கறதுக்கு அப்படி இருக்கு, சாப்பிட்டா மட்டும்தான் தெரியுது. ஒரு ஊறுகான்னு நல்லா தயிர் சாதம் பழைய சோத்துக்கு இந்த மாதிரிலாம் வச்சுன்னு சாப்பிட்டீங்கன்னா வேறு லெவலாக இருக்கும்.
அவரும் அப்படி தாங்க, பார்க்க தான் ஆள் அப்படி, பார்க்க பார்க்க வேற லெவலில் இருப்பார்.
ம், வேறு லெவலு.
பழகி பாருங்கன்றியா?
ம்
தம்பி எப்படி இருக்கு தம்பி?
அண்ணா உண்மையிலே தரமாக இருக்குண்ணா. எல்லாத்தையும் போட்டு சும்மா சூப்பராக செம்மையாக செஞ்சு கொடுத்தாரு. அது அந்த ஓவன் கரெக்டான இதில் வச்சு கரெக்டாக எடுத்து கொடுத்தாரு.
ம்
பாட்டி பக்கத்தில் இருக்கா, பாப்பா பக்கத்தில் இருக்கா?
பாப்பா பக்கத்தில் இருக்குப்ப.
இப்போ பாப்பா தான் பக்கத்தில் இருக்குது.
பக்கத்தில் இல்லைப்பா, பக்குவத்தில்.
நான் உண்மையிலே நல்லா இருக்குண்ணா. சவுக்கு சவுக்கு நாங்கள் பக்கத்தில் பஞ்சு பேசிட்டு இருக்கேண்ணா. உண்மையிலே சுவையாக இருக்குண்ணா. பல வகையான ஊறுகாயில் முட்டை ஊறுகாய் ஒரு வண்ணம் செம்மையாக இருக்குண்ணா. நீங்கள் வீட்டில் தயார் பண்ணி குடிக்க வேண்டிய முக்கியமான டிஷ்ஷில் முட்டை ஊறுகாயும் ஒன்று.
குடிக்க வேண்டிய
குழந்தைகளுக்கு தயார் பண்ணி கொடுங்க. குழந்தை இல்லை, ஊறுகாய.
இந்த முட்டையில் பாருங்கள் எவ்வளோ எண்ணெய், இந்த சூசி, அந்த புளி கிளிலாம் எப்படி வருது. ஊறுகான்னா இப்படி தான் இருக்கணும்.
எல்லாம் உள்ள தள்ளிட்டே இருக்க.
சூப்பராக இருக்குது,
அந்த அளவுக்கு சுவைண்ணா.
ம்.
நல்லா இருக்குது. நீங்களும் இந்த மாதிரி வந்து முட்டை ஊறுகாய் வந்து ரெடி பண்ணி வீட்டில் குழந்தைங்களுக்கு கொடுங்க, நீங்களும் சாப்பிடுங்க. சூப்பராக இருக்குது. எலுமிச்சை சாதம், லெமன் சாதத்துக்கெலாம் இது தொட்டுக்க வச்சுக்கினாக்கா அருமையாக இருக்கும். நீங்கள் குழந்தைங்களுக்கு கூட ஸ்கூலுக்கு கொடுத்து அனுப்பலாம். சூப்பராக இருக்குது, ட்ரை பண்ணி பாருங்கள். இதே மாதிரி
ஏ இருண்ணா, அவர் பேசவே இல்லை.
சொல்லுங்கள் சொல்லுங்கள்.
அவர் பேசிட்டாருன்னா முடிச்சிடணும், அவ்வளோதானே.
ஆ இரு
கடுகும் வெந்தயமும் வறுத்து பவுடர் பண்ணோம்னா அந்த சிறு கசப்போட அந்த முட்டையோட கவுச்சி வாடை இல்லாமல் நம்மளுக்கு ஊறுகாய் ஃபீல்டில் கொண்டு வந்து கொடுத்துட்றேன்னா, முடிஞ்ச மட்டும் இந்த மாதிரி காஷ்மீரி மிளகாய் தூள் பயன்படுத்துங்க. அப்படி காஷ்மீரி மிளகாய் தூள் கிடைக்காதவங்க காஷ்மீரி மிளகாய் இப்போ நிறைய இடத்துல கிடைக்குது, அதையும் வாங்கி நீங்கள் அரைச்சி கூட சேர்க்கலாம். ஒரு வித்தியாசமான ஊறுகாய்னா இந்த நான்வெஜ் ஊறுகாய் நம்ம ஈஸியாக எடுத்துக்கலாம்ண்ணா. இந்த மாதிரி ஈஸியான ஊறுகாய் பாரம்பரிய பாட்டியின் முட்டை ஊறுகாய் அட்டகாசம் பண்ணுதுண்ணா.
பாப்பாவின் ஊறுகாய் பக்காவா இருக்குது சும்மா.
ஆரம்பத்துலேருந்து தம்பி பாப்பா பாப்பான்றது வேற ஒன்றும் கிடையாதுங்க. அவங்க பாட்டியோட பேர் பாப்பம்மா,
பாப்பம்மா
ஓ
அதை வந்து
அதான் பாப்பா
அப்படியா?
அவர் சுருக்கி சொல்றாரு.
பாப்பவா?
பாப்பா பாப்பம்மா.
பாப்பனா பாப்பம்மா இதே மாதிரி தொடர்ந்து புது புது டிஷ்ஷெல்லாம் சமையல்லாம் பார்க்கணுன்னா எங்கள் KATRATHU KAIALAVU சேனலை பாருங்க. பாப்பம்மா திரும்ப திரும்ப காமெடி பார்க்கணுன்னா சேகர் அண்ணன் மூஞ்ச பார்த்துக்கிட்டே இருங்க, வெறி கொண்டு பாருங்க.
KATRATHU KAIALAVU சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க,
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
கமெண்ட் பண்ணுங்க, Subscribe பண்ணுங்க, மறந்துடாம பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.
கமெண்ட் பண்ணுங்க, Subscribe பண்ணுங்க, மறந்துடாம பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க,
ஃபேஸ்புக்கில் பேஜ் இருக்கு, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.
ஃபாலோ பண்ணுங்க.